கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முருகன் மாநாடு பாஜக இந்து முன்னணி நடத்துகின்ற அந்த முருகன் மாநாடு வந்து மதுரையில தொடர்ந்து வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பி கொண்டே இருக்கிறது. அண்மையில பார்த்தா கூட கோர்ட்ல வந்து இது சம்பந்தமா வந்து பல்வேறு வாதங்கள் நடைபெற்றது. அ- அறுபடை முருகன் மாதிரி வ- வடிவங்களை வச்சு நாங்கள் பூஜை செய்ய போறோன்ற மாதிரியான ஒரு பெட்டிஷன் இந்து முன்னணி சார்பாக வந்து கொடுத்துருந்தாங்க. இதனை ஒட்டி வந்து முற்போக்கு அஹ், வழக்கறிஞர்லாம் இந்த மாதிரியான மாநாடுக்கெல்லாம் தடை போடணும், இது ஒரு மதவாத மாநாடு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து வச்சிருந்தாங்க. நேற்று கோர்ட்ல என்ன நடந்தாங்க சார்?
அதாவது நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பக்தர்கள் மாநாடு அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது பக்தருடைய மாநாடு இல்லை. பக்தருடைய மாநாடுனா அதை ஆர்எஸ்எஸ் நடத்த வேண்டியதில்லை, பாஜக நடத்த வேண்டியதில்லை, அது பக்தர்களே நடத்திக்கிடுவாங்க. அது பக்தர்கள் ஒவ்வொரு முறையும் பழனிக்கு நட நடையாக போகிறதும், திருப்பன்ற முருகனுக்கு நட நடைபயணமாக வர்றதும், திருச்செந்தூருக்கு நடைபயணமாக போகிறதும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பக்தர்கள் தன்னெழுச்சி அவங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த தன்னெழுச்சியாக மக்கள் போய்கிட்டு இருக்க, பக்தர்கள் போய்கிட்டு இருக்க இந்த வேலையை ஒழுங்குபடுத்தணுன்ற பேரில் கலவரத்தை நடத்துவதற்கு திட்டமிடக்கூடிய வேலையை தான் பாஜக செய்யுது. இவங்க முழுக்க முழுக்க கலவரம் செய்வதற்காகத்தான் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டிவிட்டு ஒரு மோதல் போக்கை உருவாக்குவது தான் இவருடைய நோக்கம். இவருடைய நோக்கம் வந்து முழுக்க முழுக்க முருக பக்தர்கள் மாநாடு, முருகன் பக்தர்களுக்கான மாநாடு எல்லாம் கிடையவே கிடையாது, நிச்சயமாக கிடையாது. ஏன்னா அப்படி உண்மையிலேயே அவர்கள் முருகனை நேசித்தார்கள் என்று சொன்னால் முருகனுக்கு போடப்பட்டிருக்கிற பூநூலை அகற்றுவதற்கு போராட வேண்டும். முருகனுடைய அந்த அறுபடை அனைத்து கோவில்களில், முருகனுடைய கோவில்களில் சமஸ்கிருத மந்திரம், முருகன் தமிழ் கடவுள்னு இப்ப சீமான்ல இருந்து எச் ராஜால இருந்து அண்ணாமலை, எல்முருகன் இப்படி அனைவரும் சொல்றாங்க. தமிழிசை நயினார் உள்ளிட்ட அனைவருமே இது தமிழ் கடவுள், தமிழ் முருகன்றாங்க. அப்ப உங்க பாயிலே நாங்க கேட்கிறோம், தமிழ் கடவுள் முருகன் என்று சொன்னால் அங்க எதுக்கு சமஸ்கிருத மந்திரம்? முருகனை தமிழ்ல ஓத வேண்டியதானே? அங்க இருக்கக்கூடிய பிராமணர்கள் முருகனுடைய பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பழனி கோயிலில் பண்டாரங்கள், அதாவது தமிழ்நா தமிழ்நாட்டை சேர்ந்த பண்டாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பண்டார சமூகத்தினருடைய கையில தான் அந்த பழனி கோவில் இருந்ததுக்கான வரலாறு இருக்கு. அப்ப அவர்களை ஒப்படைக்க சொல்லுங்க, இதுதான் சரியான நடவடிக்கை இருக்கும். கோவிலை பண்டார பண்டார சமூகத்தோட உட்கார ஒப்படைக்கணும், தமிழ்ல அர்ச்சனை செய்வதற்கு போராடணும், பூணூல் முருகனுக்கு போடப்பட்ட அந்த பூணூலை, தமிழர்களுக்கு பூணூல் கிடையாது, பூணூலை அகற்றணும். இதுதான் உண்மையிலேயே முருக பக்தருடைய கோரிக்கையா இருக்க முடியும். உண்மையிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தருடைய கோரிக்கையா இருக்கு. ஆனா இவருடைய கொள்கை, இவருடைய நோக்கம், இவருடைய கொள்கை என்னன்னா கடந்த காலங்கள்ல இருந்து நம்ம முடிவெடுக்கிறோம். ஏதோ அவர்கள் முருக பக்தர்கள் மாநாடு சொன்ன உடனே நம்ம அவருடைய முடிவு சொல்லலாம். கடந்த கடந்த காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மண்டைக்காடு கலவரம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா வேணுகோபால் சுவாமியுடைய கமிஷன் இருக்கு, வேணுகோபாலுடைய கமிஷன் இருக்கு. அந்த கமிஷன்ல இவர்களை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அங்க மண்டைக்காடுல அங்க இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக மண்டைக்காடு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இவர்கள் வந்து ஒற்றுமையாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் மண்டைக்காடு வந்து பார்த்தீங்கன்னா மண்டைக்காடுன்ற பகுதியில் கலவரத்தை எடுப்பதற்காக எச் ராஜா போன்றவர்கள்லாம் இன்னைக்கு வந்து இதே தான் பக்தியை தான் அவங்க கலவரத்துக்கு பயன்படுத்துவாங்க. பக்தி, இந்து இந்துத்துவர்கள், இந்துக்களை உண்டாக்கணும், கிறிஸ்தவர்களாலும் இஸ்லாமியர்களாலும் பெரும்பான்மை இருக்கக்கூடிய அந்த அந்த பகுதிகளில் பெரும்பான்மை இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் நம்மளை ஒடுக்குறாங்க அப்படி ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி நம்முடைய கடவுளுக்கு முன்னுரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரியான தவறான தகவலை பரப்பி, இப்போ எப்படி முருகன் கோவில் திருப்பரங்குன்றம் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முருகனுடைய கோவில், இது எப்படி சிக்கந்தர் மலை என்று சொல்லலாம்? சிக்கந்தர் மலைன்னு அங்கே யாரும் சொல்லல. சிக்கந்தர் மலை மேலே இருக்கு, இங்கே வர்றவங்க அங்கேயும் போவாங்க, அங்கே போறவங்க இங்கேயும் வருவாங்க. இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய, ஆமா இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய இயல்பான நிலை.
இஸ்லாமியர்களுக்கு சிக்கந்தர் மலை, இந்துக்களுக்கு முருகன் மலை.
நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு போறவங்க கூட கீழே பாபரை பார்த்துட்டு பார்க்காம போக மாட்டாங்க. இப்ப நீங்க இந்த பக்கம் திருப்பதி போனா கூட வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வரவங்க தான் இருக்காங்க. வேளாங்கண்ணி போற வழியில வேளாங்கண்ணியை பார்த்துட்டு அப்படியே திருவண்ணாமலை, திருப்ப திருப்பதி இப்படி போற மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த சூழலை கெடுக்கும் நோக்கத்தோடு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இது சிக்கந்தர் மலை சொல்லி பா சொல்ல பார்க்குறாங்க, முருகன் மலையை மாற்ற பார்க்குறாங்க அப்படின்னு பொய்யை கிளப்புறது, வதந்தியை கிளப்புவது, அவதூறு கிளப்புவது.
திமுகவுக்கு எதிராக முடிச்சு போடுறாங்க.
ஒரு புறம் திமுகக்கு எதிரான முடிவு, இன்னொரு புறம் இவர்கள் வளர்வதற்காக இந்துக்களை வந்து ஒரு கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் எதிரியாக மையப்படுத்தி காட்டி இவர்கள் வளர்வதற்கு இவர்கள் பயன்படுத்த பார்க்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆடு பலி விடுறதுலாம் ரொம்ப காலமாக நீண்ட காலமாக நடந்துகிட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை, திருப்பரங்குன்றம் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய இந்துக்கள் சொல்லக்கூடிய மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆடுகளை தூக்கிட்டு போகிறதும் பிரியாணி உள்ளிட்ட உணவுகளுக்கு தேவையான அந்த பொருட்களை தூக்கிட்டு போகிற வேலையை இவங்க தான் பார்க்குறாங்க. இங்கே அப்படிதான் நடக்குது. இப்போ குர்பானின்னு ஒரு பக்ரீத்தில் ஒரு நிகழ்ச்சி பண்ணுவாங்க ரம்ஜான். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது ரம்ஜானாக இருக்கட்டும் பக்ரீத்தாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இஸ்லாமியர்கள் உணவு சாப்பிடுவதற்கு இவர்கள் தான் ஆடு மாடு வளர்ப்பாங்க. யார்? இந்துக்கள் தான் இங்கே ஆடு மாடு வளர்ப்பாங்க. அவங்க போய் அந்த பக்ரீத் பண்டிகைகளில் சந்தைகளில் மாட்டு சந்தையில் ஆட்டு சந்தையில் மாடு விற்று மாமி மச்சான்ற பழக்க உணவு ஒரு உரிமையோடு உணர்வோடு அந்த அவர்களுக்கு மாடை கொடுத்து பணத்தை பெறக்கூடிய ஒரு சூழலில் ஆடை கொடுத்து பணத்தை கொடுக்குற பெரிய சூழலில் தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு இணக்கமான சூழலில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திட்டமிட்டே கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக மண்டைக்காடு, அதான் நான் முன்னே சொல்ல வரேன், மண்டைக்காடு கலவரத்துல வேணுகோபால் கமிஷன் என்ன சொல்லுதுன்னா, ஒற்றுமையா இருந்த கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் பிரிக்கும் நோக்கத்தோடு இவர்கள் வந்து கடவுளை பிரிக்கிறாங்க, மதத்தை பிரிச்சுட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒன்று சேர முடியாத நிலையை உருவாக்கியிருக்காங்க. எனவே இவர்கள் குறிப்பா ஆர் எஸ் எஸ் போன்றவர்கள் பக்தி என்ற பெயரில் அவர்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா அதை தடுக்கணும் அப்படிங்கிறது அந்த கமிஷன்ல இருக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பயன்படுத்தணும். இன்னைக்கு நீதிமன்றத்தில் இதெல்லாம் பேசப்பட்டிருக்கணும். நீதிமன்றத்துல இந்த வா இந்த வா இந்த மாதிரியான வாதங்கள் அரசு தரப்புல வைக்கல. அது மட்டும் இல்ல, இப்ப ஸ்ரீரங்கம் கோவில் இருக்கு. இந்த ஸ்ரீரங்கம் கோவில்ல உண்மையிலே தமிழர்கள் போய் பாட்டு பாடுவதற்கு அனுமதி இருக்கானா? இல்ல. நீங்க பக்தர்கள்னா நீங்க உண்மையிலே மக்களுக்கு மக்களுடைய பக்தியை மதிக்கிறதா இருந்தா ஸ்ரீரங்கம் கோயில்ல தமிழ்ல பேச முடியுமா? தமிழ்ல பாட முடியுமா? தமிழ்ல பாட்டு பாடுற ஐயா ஆறுமுகசாமியோட நிலைமை என்ன?
இதெல்லாம் இது காலை உடைச்சு அனுப்பிவிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய தீட்சிதர்கள் காலை உடைச்சு அனுப்பிவிட்டாங்க. அப்ப இது மாதிரியான சூழல்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இவங்க பக்தர்கள் மாநாடுன்ற பேர்ல கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறதுனால மீண்டும் இந்த இந்த அனுமதி இருக்கு இல்லையா, இந்த ஐம்பத்தி ரெண்டு நிபந்தனைகளோடு கொடுக்கப்பட்ட இந்த அனுமதி இருக்கு இல்லையா, இதை வந்து ரத்து செய்யணும். அரசு வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் இதை வந்து நீதிமன்றத்துக்கு எடுத்து கொண்டு போகணும். உச்சநீதிமன்றம் வரை கொண்டு போய் எப்படி ஆர் எஸ் எஸ் உடைய நடைபயணத்துக்கு தடை போடுவதற்கு அரசு தமிழ்நாடு அரசு முயற்சிக்குதோ அது போலதான் முருகபக்தருடைய மாநாட்டுக்கு அரசு வந்து தமிழ்நாடு அரசு வந்து தடை போடுவதற்கு முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். உச்சநீதிமன்றம் வரைக்கும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகணும். அப்படி போய் தடுக்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசமாக மாற்றுவதற்கு இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை மதக்கலவர பூமியாக கஜ குஜராத்தாக மாற்றுவதற்கு ஒரு முயற்சி செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு தடுக்க முயற்சி இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக குஜராத்தாக உத்தரப்பிரதேசமாக ஒரு மாற்றுவார்கள். ஆனால் அதற்கான முயற்சி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம், தடுத்துக்கிட்டு இருக்கோம். இயக்கங்கள் எல்லாம் தடுத்துக்கிட்டு இருக்கோம். அரசும் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனம் செலுத்தி நீ மீண்டும் இதை உச்சநீதிமன்றம் வரை கொண்டு போனால் கூட இவர்களுக்கு அனுமதி தராமல் செய்வதற்கான அனைத்து வேலைகளையும் தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டும் என்பது.
இல்ல, இதுல இந்து முன்னணி என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு பண்பாட்டை மீட்டெடுக்கிறது, முருகனுக்கான சில சிறப்பு செய்யறதுக்கு தான் அந்த மாநாடுன்னு சொல்றாங்களே.
என்ன பண்பாடு? முத முத இவர்களுடைய பண்பாடு என்ன? இவர்களுக்கு என்ன பண்பாடு இருக்கு? இவர்களுடைய முத முத இவர்களுடைய இவர்களுடைய பண்பாடு என்னன்னு சொல்ல சொல்லுங்க. இங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கீழ் சாதினா கீழ் சாதியா இருக்கணும், பிராமணர்கள் உயர் சாதியா இருக்கணும், பிராமணர்கள் பேசுற மொழி உயர்வுன்னு சொல்லணும், பிராமணர்கள் தான் உயர்ந்தவர்கள்னு சொல்லணும். மனுஸ்மிருதி தான் அவருடைய பண்பாடு. அந்த பண்பாடை பத்தி விவாதிப்போமா? மனுஸ்மிருதியை பத்தி ஹெச் ராஜாவோ காடேஸ்வரனோ அல்லது அண்ணாமலையோ யாராவது ஒரு விவாதிக்க தயாரா? பொது விதியில விவாதிக்க தயாரா? இதுதான் மனுஸ்மிருதியில சொல்றப்ப தான் அவங்க நடைமுறை கொண்டு வர முயற்சிக்கிறாங்க. அதனால பண்பாடு என்பதெல்லாம் பொய்யான பண்பாடு. இவர்கள் சொல்வதெல்லாம் பொய்யான பண்பாடு. தமிழர்களை ஏமாற்றுவதாக தமிழ் பண்பாடு, தமிழ் கடவுள், தமிழ் கடவுள், இந்த மாதிரி பொய்யான வார்த்தை ஜாலங்களை வைத்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். நம்ம வந்து விழிப்போடு இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த இடத்துல நம்ம கொண்டு போய் சேர்க்கலன்னு சொன்னா கோவையில் ஏற்படுத்திய கலவரம் போல் என்ன கார்த்தி, அதாவது இஸ்லாமியர்கள் குடியிருக்கிற பகுதிக்குள்ளதான் விநாயகர் சில ஊர்வலம் போகணும்னு சொல்லுவாங்க. இதுதான் பண்பாடா? இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இப்போ ஒரு கோவில், ஒரு இஸ்லாமியருடைய கோவில் இருக்கு திருப்பன்றத்துல, மேல இருக்கு, சிக்கந்தர் இருக்கு. அதுக்கு பதில் இந்த கார்த்திகை ஏற்றும் போதெல்லாம் அந்த அவர்களை வம்புழுக்கும் நோக்கத்தோடு இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் வம்புழுக்கும் நோக்கத்தோடு செயல்படுவார்கள். இதுதான் பண்பாடா? இதுதான் தமிழர் பண்பாடா? இல்லை உனக்கு என்ன பண்பாடு இருக்கு? சரி, உன் பண்பாடை நான் கேட்கிறேன். உண்மையிலே இந்துக்கள் ஒண்ணுன்னா பிராமண பெண்ணை பறையர் கொடுக்க தயாரா? பிராமண பெண்ணை பள்ளர்களுக்கு கொடுக்க தயாரா? பிராமண பெண்களை சக்கிலியர் கொடுக்க தயாரா? சக்கிலி ஆண்களை பிராமண பெண்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்க தயாரா? சக்கிலிய பெண்களை பிராமணர்கள் திருமணம் முடிக்க தயாரா இருக்காங்களா? காரேஸ்வரன் தன்னுடைய குடும்பத்துல ஒரு பட்டியல் சமூக பெண்ணை திருமண பெண் எடுக்க தயார், வேற எங்கேயும் போனா எல்முறை வீட்டுல பெண் எடுக்க தயாரா?
இல்ல எச் ராஜா வீட்டுல பெண் கொடுக்க முடியும், பெண் கொடுப்பாரா? காடேஸ்வரனுக்கு எச் ராஜா பெண் கொடுப்பாரா? நயினார் நாகேந்திரன் கொடுப்பாரா, பொண்ணு கொடுப்பாரா? கவர்னர் இவர் நம்ம அண்ணாமலைக்கு பெண் கொடுப்பாரா? தமிழிசை வீட்டுல சங்கராச்சாரி பெண் எடுப்பாரா? இல்ல சங்கராச்சாரி கிட்ட சங்கராச்சாரி கையால தான் தமிழிசை தண்ணி வாங்கி குடிச்சிட முடியுமா? இல்ல தமிழிசை கையில தான் தானே சங்கராச்சாரி தண்ணி வாங்கி குடிச்சிருவாரா? என்னடா உங்க பண்பாடு? இதுதான் பண்பாடு. ஒருவன் மேலே ஒருவன் கீழே, பார்ப்பனர்கள் மேலே, பிராமணர்கள் உயர்வு, மற்றவர்கள்லாம் தாழ்வு, இதுதான் இவங்க பண்பாடு. இந்த பண்பாடை நம்ம மீது திணிக்க வரும்போது இதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? இதுதான் அவர்கள் பண்பாடு. இதுதான் மனுஸ்மிருதி சொல்லுது. இதுதான் மெல்ல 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 இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலில் இஸ்லாமியர்களையும் அடுத்து கிறிஸ்தவர்களையும் எதிரியாக கட்டமைத்து, அடுத்து பட்டியல் சாதியினர்களை எதிரியாக கட்டமைப்பார்கள், அடுத்து பிற்படுத்தப்பட்டவர்களை ஈஸியாக ரொம்ப ஸ்லோவாக முடிச்சு விட்டுருவாங்க. ஒண்ணுமே இல்லாம தற்கூரிகளாக அல்லது அவர்களுக்கு அடியாட்களாக மாற்றி விடுவார்கள். இதுதான் நடக்கும். அவர்களுக்கு பட்டியல் சமூகம் பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது, தென் மாநிலங்களும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது. பல அரசியல் வச்சிருக்காங்க அவங்க. தென் மாநிலங்கள் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது. ஒரு தமிழ்நாடு இருக்குன்னா தமிழ்நாட்டுக்குள்ள பட்டியல் சமூக மக்களும் பிற்படுத்தப்பட்டவங்களும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது. அதற்கு மேல இருக்கக்கூடிய அப்பர் கஷ்டம் இப்படி இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது, தனித்தனியா இருக்கணும். அவர்களை ஜாதி ரீதியாக பிரிக்கணும். இன்னைக்கு அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா முருகனை இவர்கள் எடுப்பதற்கு முன்பு இங்க சீமானுக்கு தமிழ் தேசியம் என்ற பேர்ல முருகனை சீமான் எடுக்க வச்சாங்க. முதலில் சீமான் எடுக்க வைத்தார்கள், இப்போது இவர்கள் எடுத்திருக்கிறார்கள். சீமான் அப்படியே இவருக்கு தார வார்த்தை கொடுத்திருக்காரு முருகனை. முதல்ல முருகனை வந்து முதல்ல இது கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய பெரிய பூமி இது. tamilnadu என்பது பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் இல்லைன்னு சொல்ல சொன்ன பெரும் பேசப்பட்ட பகுதி தான் இது. முற்போக்கு மாநிலம், பகுத்தறிவு மாநிலம் தான் இது. ஆனா இங்கே வந்து தமிழ் கடவுள்ன்ற பேர்ல முருகனை கையில் எடுப்பது, அடுத்து இவர்கள் வந்து தமிழ் கடவுள்ன்ற பேர்ல இவங்க முருகனை கையில் எடுப்பது. அப்ப முருகன் பேரை சொல்லி உள்ள நுழைகிறாங்க. அதுக்கு சீமான் வலியுறுத்தி கொடுக்குறார். தமிழ் தேசிய என்ற பேர்ல சீமான் வலியுறுத்தி கொடுக்குறார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வன்முறை திட்டத்தோடு தமிழ்நாட்டை குறிவைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மோடி அவர்களும் ஆர் எஸ் எஸ் கும்பலும் குறிவைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பு இப்போ எடப்பாடியை அடிமையாக்கி விட்டார்கள். அதிமுகவே இவருடைய வசமா மாத்திட்டாங்க. தேமுதிக இவருடைய வசமா மாறிடுச்சு. பாமக இவருடைய இவருடைய கட்டுப்பாட்டுல ரெண்டு பேர் இருக்கு. அது அன்புமணி அணியாக இருக்கட்டும், ராமதாஸ் அணியாக இருக்கட்டும், இவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. ஆக எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில நடிகர்கள் மூலமாக கட்சி தொடங்க வச்சு எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகளை சிதறடிக்கணும், அவர்களை வந்து ஆட்சியில் இல்லாமல் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். திமுக என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியில் இல்லை என்று சொன்னால் உண்மையிலே தமிழ்நாட்டினுடைய அத்தனை உரிமைகளையும் பறித்து விடுவார்கள். இந்த இவர்களை திட்டமிடுகிற அந்த கலவரங்களை எல்லாம் நடத்தி விடுவார்கள். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால நம்ம என்ன சொல்றோம், திராவிட முன்னேற்ற கழக அரசு நீதிமன்றத்துல கூடுதல் கவனம் செலுத்தணும். எப்படியாவது இந்த முருகன் மாநாட்டை தடை தடை செய்யணும். நடத்த விட நடத்த விடக்கூடாது. பக்தர்கள் அவன் தனித்தனியாக கும்பிட்டு போறான். அவன் பழனி பழனி கோயிலுக்கு நடந்து போகட்டும், திருச்செந்தூருக்கு நடந்து போகட்டும், அவன் எந்த ஆறு விட விட எங்க இருக்கோ அங்கெல்லாம் நடந்து போகட்டும். அது அவனுடைய முடிவு, அவனுடைய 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 பழக்க வழக்கம், அவனுடைய உரிமை. பண்பாடுன்ற பேர்ல, பார்ப்பன பண்பாடை பக்தின்ற பேர்ல அவனுக்கு திணிச்சு அவனை அடிமையாக்கி அந்த படிக்க விடாமல் செய்வது, அவர்களை மீண்டும் ஜாதி ரீதியாக ஒடுக்குவது போன்ற வேலைகளை செய்வதற்கு மனுஸ்மிருதி போன்ற அந்த கொடுமைகள் எல்லாம் அனுபவிக்க வைப்பதற்கு மீண்டும் இவர்கள் முயற்சிக்கிறார்கள். இவர்கள் இவர்கள் தொடக்கத்திலேயே வெட்டி எறிய வேண்டும். இதை முதல் நம்முடைய முதல்வர் அவர்கள் மிக கவனமாக செய்ய வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.